ஞானசேகர்ன்றந்து கைப்பற்றப்பட்ட மொபைல் போன்ல வேற வீடியோவும் இருந்துச்சு அந்த Victm trace பண்றதுக்கு எஸ்ஐடி முயற்சி எடுக்கல அந்த வீடியோல இருக்கக்கூடிய பெண்மணி யார் முயற்சி எடுக்கல அவங்களா கேஸ் கொடுத்தா எடுத்துக்கலாம் ஒரு கேஸ் கொடுத்தாங்க மே 14ஆம் தேதி ஒரு கேஸ் கொடுத்தாங்க ரெண்டு கேஸ் கொடுத்தாங்க அண்ணா யுனிவர்சிட்டி பல்கலைக்கழகம் அந்த கேஸை பொறுத்த வரைக்கும் வరికిங்கன்னா PRO நடராஜன் அவர்கள் நேற்று எனக்கு ஒரு டிஃபமேஷன் சூட் ஐம்பது லட்சம் ரூபாய் அனுப்பி இருப்பதாக அறிகின்றேன் அதனால் அதில் மன்னிப்பு கோர வேண்டும் என்று சொல்லியிருக்கின்றார்கள் நான் மன்னிப்பு கோரப்போவது கிடையாது இதையெல்லாம் ஒரு வாய்ப்பாக பார்க்கின்றேன் இப்ப டி ஆர் அவங்க என் மேல ஒரு டிஃபமேஷன் சூட்டு போட்டாங்க வர இருபத்தி நான்கு இருபத்தி அஞ்சாம் தேதி சென்னையில் டிஆர் பாலு ஐயாவை கிராஸ் கொஸ்டின் நான் பண்ண போறேன் அந்த கேஸ்ல அதாவது நம்ம டிஎம்கே பார்ட் ஒன் கேட்டிங்க என்னாச்சு என்னாச்சுன்னு கேட்டிங்க டிஎம்கே பார்ட் ஒன் ஃபைல்ஸ் நம்ம ரிலீஸ் பண்ண பிறகு டிஆர் ஆர் அவங்க என் மேல ஒரு மானஸ்ட் வழக்கு தொடுத்தாங்க இந்த மான நஷ்ட வழக்கில் முக்கியமான ஒரு அம்சம் என்னென்னா யாருக்கு மானம் நஷ்டமடைந்து விட்டதாக நினைக்கின்றார்களோ அவங்க கேஸ் போடுறாங்களோ அவங்கள கூண்டில் ஏற்றி கேள்வி கேட்பதற்கு ஆப்போசிட் பர்சனுக்கு உரிமை இருக்குது ஸோ பால் அவர்களை நான் வருகின்ற இருபத்தி நான்கு இருபத்தி அஞ்சு சென்னை நீதிமன்றத்தில் நான் செய்ய போகிறேன் ஸோ என்னுடைய கேள்விகளுக்கு அவர் பதில் சொல்லணும் அவருடைய மொத்த சொத்து எப்படி வந்துச்சு குடும்பம் ஒரு ஒரு பேரில் டிஆர்பி ராஜா அவர் சகோதரர் ஒரு ஒரு சொத்தையும் நீ நீதிமன்றத்துக்கு நான் கொண்டு போக போகிறேன் அவர் எப்படி சம்பாதிச்சார் பாராளுமன்றத்தில் எம்பியாக இருக்கும் பொழுது அவருடைய கம்பெனிக்கு ஸ்பெஷல் கேஸை கேட்டார் யூபிஏ கவர்மெண்டில் ஃபர்டிலைசர் ப்ரொடக்ஷனுக்கு ஆல்கஹாலுக்கு அதனால் அது நீங்கள் சொன்னீங்க சில இடத்துல நீதிமன்றத்தின் மூலமாக நடத்தக்கூடிய அந்த வாதங்கள் பத்திரிகை மூலமாக மக்கள் பார்க்கும் பொழுதே அவங்களுக்கு தெரியும் யார் ஊழல்வாதி ஊழல்வாதிகள் அதே போல பி ஆர் நடராஜன் அவர்கள் கொடுத்துருக்கக்கூடியதை கூட நான் வரவேற்கிறேன் கோர்ட்டில் பார்த்துக்கலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்கன்னா பி ஆர் ஓ நடராஜன் அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய கருத்துக்கு மட்டும் சில பதில் கருத்துக்கள் வைக்கிறேன் அவங்க என்ன சொன்னாங்கன்னா என்னுடைய அண்ணன் இறந்துட்டாங்க ஆன்மா சாந்தி இறந்துட்டாங்கன்னா அது சம்மந்தமாக தான் கோட்டூர் சண்முகம் என்கிட்ட பேசினார் வேறு எதுவுமே என்கிட்ட பேசலை அப்படின்னு ஆனால் அதை கால் பார்த்தீங்க அப்படின்னாங்கன்னா ஏன்னா இருபத்தி நான்காம் தேதியை திரும்ப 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 நான் ஏன் பேசுகிறேன் அப்படின்னா இருபத்தி நான்காம் தேதி தான் பல பிரச்சனைகள் நடந்தது அந்த ஞானசேகரனை போலீஸ் ஸ்டேஷன் கூட்டிட்டு போய் வெளியே விட்டாங்க ஸோ இருபத்தி நான்காம் தேதி மிக முக்கியமான ஒரு நாள் டிசம்பர் அந்த இருபத்தி நான்காம் தேதி காலையில் இந்த கோட்டூர் சண்முகத்துக்கு வந்த முதல் காலே மா சுப்பிரமணியம் அவருடைய பிஏ துளசின்னு ஒருத்தர் இருக்கார் அவர் தான் கோட்டூர் சண்முகத்துக்கு பண்ண முதல் கால் அதன் பிறகு நிறைய விஷயங்கள் நடக்குது சாயந்தரம் கோட்டூர் சண்முகமும் மா சுப்பிரமணியமும் நேரடியாக பேசுறாங்க இன்னைக்கு மா சுப்பிரமணியம் அவர்கள் சொல்லக்கூடிய கருத்தும் மிக மிக தவறு அவங்க ஒரு போலீஸ் ஸ்டேஷனுக்கு அத்தியோஸ்ட் போகும் பொழுது மேனிப்புலேட் பண்ணுறாங்க உதாரணத்திற்கு ஞானசேகரன் போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து வெளியே வர்றார் டிசம்பர் இருபத்தி நான்கு எட்டு முப்பத்தி ரெண்டு மணிக்கு சாயந்தரம் ஏற்கனவே சொன்னது தான் மா சுப்பிரமணியம் கோட்டூர் சுப்பிரமணியம் அவங்ககிட்ட பேசுறாங்க கோட்டூர் சண்முகத்துக்கிட்ட கோட்டூர் சண்முகம் அந்த கால் முடிச்ச உடனே பேசுகிற அடுத்த காலே அண்ணா யூனிவர்சிட்டி பிஆரோ நடராஜன் எட்டு முப்பத்தி ரெண்டு கோட்டூர் சண்முகம் மா சுப்பிரமணியம் பேசுகிறாங்க சாயந்தரம் அடுத்த கால் எட்டு முப்பத்தி மூணு கோட்டூர் சண்முகமும் அண்ணா யூனிவர்சிட்டி முன்னாள் ஓ நடராஜன் பேசுகிறாங்க எட்டு முப்பத்தி நான்கு கோட்டூர் சண்முகமும் ஞானசேகரனும் பேசுகிறாங்க அதனால் இதெல்லாம் தயாராக இருக்கு இன்னொரு என்ன நடத்திருக்கணும்னா அந்த எஸ்ஐட்டு என்னை சம்மன் பண்ணியிருக்கணும் இந்த ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் மூன்று அதிகாரிகள் அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஒரு பொதுமக்கள் ஒரு இன்ஃபர்மேஷனை கொடுக்குறோம் ஏன் நீங்கள் லேட்டாக கொடுத்தீங்க அண்ணா நான் நல்லா புரிஞ்சுக்கணும் இந்த பர்டிகுலர் கேஸில் சார்ஜ் ஷீட் உங்களுக்கும் தெரியாது எனக்கும் தெரியாது இது வந்து க்ளோஸ்ட் சார்ஜ் ஷீட் கோர்ட்டில் நடக்கக்கூடிய ட்ரையல் உங்களுக்கும் தெரியாது எனக்கும் தெரியாது தீர்ப்பு வந்த பிறகு தான் இந்த பர்டிகுலர் சென்சிட்டிவ் கேஸ் எஃப்ஐஆரே மறைக்கப்பட வேண்டிய கேஸ் இது எஃப்ஐஆரே ஓப்பனாக கொடுக்க முடியாது தீர்ப்பு வந்த பிறகு இரண்டு சைடுனுடைய லாயர்ஸ் என்ன சொல்கிறாங்களோ அதை வச்சு தான் நமக்கு தெரியும் ஓ என்ன எவிடன்ஸ் வைக்கிறாங்க என்ன எவிடன்ஸ் வைக்கல இன்னைக்கு வரைக்கும் சார்ஜ் ஷீட் என் கையில் கிடையாது கோர்ட்டினுடைய ஜட்மெண்ட் காப்பி பப்ளிக் டாக்குமெண்ட் ஆயிருக்கா இன்னைக்கு வரைக்கும் இல்லை எதற்காக திரும்ப திரும்ப சொல்றேன்னா அந்த சென்சிட்டிவ் கேஸில் என்ன வச்சிருக்காங்கிற எவிடன்ஸ் இல்லாம இரண்டு லாயர்ஸும் பேசுவதை வைத்து ஓ இதெல்லாம் விட்டுட்டாங்க அப்ப அவங்க எல்லாம் விசாரிக்கலையா அப்ப இருபத்தி நாலாம் தேதி எதற்காக நம்ம நம்ம இருக்கிற ரெக்கார்ட் படி படி ஞானசேரனை கைது பண்ணீங்க ஏன் விட்டீங்க மா சுப்பிரமணியம் அமைச்சர் ஏன் சம்மன் பண்ணல அமைச்சர்கிட்ட ஏன் கேள்வி கேட்கல கோட்டூர் சண்முகத்தை ஏன் சம்மன் பண்ணல இரண்டு போலீஸ் ஆபிசர்ஸ் நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் ஒரு போலீஸ் ஆபிசர் பாத்தீங்கன்னா சப் இன்ஸ்பெக்டர் கிண்டி லா அண்ட் ஆர்டர் குணசேகர் கண்ணன் இந்த குணசேகர் கண்ணன் பாத்தீங்கன்னா ஞானசேகரன் இருபத்தி மூன்றாம் தேதி அண்ணா யூனிவர்சிட்டியில் அந்த பாலியல் சம்பவம் நடந்த பிறகு ஞானசேகரன் பேசுற முதல் காலே இந்த சப் இன்ஸ்பெக்டர் கிண்டி லா அண்ட் ஆர்டர் குணசேகர கண்ணன் அப்ப சம்மன் பண்ணி விசாரிக்கணுமா இல்லையா விசாரிக்கல எஸ்ஐடி அதே போல அந்த குணசேகரன் கண்ணன் கிட்ட மறுபடியும் இரண்டு முறை அன்னைக்கு நைட்டு பேசியிருக்கா இதெல்லாம் நியாயமாக நீங்களும் நானும் கேட்கக்கூடிய கேள்விகள் அதை எஸ்ஐடியோ அரசோ பதில் சொல்லணும் சம்பவம் முடிந்த பிறகு போனை ஆன் பண்ண பிறகு ஃபர்ஸ்ட் கால் இது சப் இன்ஸ்பெக்டர் பண்ற அதே போல இருபத்தி நான்காம் தேதி போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகும் பொழுது ஒரு சப் இன்ஸ்பெக்டர் கோட்டூர் புரத்தனுடைய சப் இன்ஸ்பெக்டர் கோவர்தன் கோட்டூர் புரத்தனுடைய சப் இன்ஸ்பெக்டர் கோவர்தன் தொடர்ச்சியாக இருபத்தி நான்காம் தேதி அந்த ஸ்டேஷனுடைய சப் இன்ஸ்பெக்டர் கோட்டூர் சண்முகத்துக்கிட்ட எதுக்கு பேசணும் இருபத்தி அஞ்சாம் தேதி ஏன் பேசணும் அன்னைக்கு நான் சப் இன்ஸ்பெக்ட்டோட பேர் சொல்ல நீங்க சொல்றங்கண்ணா குணசேகரன் கண்ணன் இஸ் ஒன் சப் இன்ஸ்பெக்டர் கோட்டூர்புத்தினுடைய சப் இன்ஸ்பெக்டர் கோவர்தன் சனதர் சப் இன்ஸ்பெக்டர் இது நியாயமான கேள்விகள் தானே இது எஸ்ஐபி பதில் சொல்லணும் அன்னைக்கு மா சுப்பிரமணியம் அவர்கள் நான் சும்மா பேசுறேங்கறாரு இந்த சம்பவம் முடிந்து அடுத்த அஞ்சு நாள் பேசவே இல்லை இருபத்தி நாலாந்தேதி மட்டும்தான் கோட்டூர் சமூகத்திட்ட பேசுறாரு ஹெல்த் இருக்காரு எதுக்கு பேசுறாரு வெளியே வந்த பிறகு எதுக்கு பேசுறாரு இருபத்தி நாலாம் தேதி காலையில ஒரு பிய துளசி கோட்டூர் சமூகத்தில் எதுக்கு பேசணும் நம்ம எல்லாத்துக்குமே இருபத்தி அஞ்சாம் தேதி தான் தெரியும் நான் சம்பவம் நடந்திருக்கு இருபத்தி நாலாம் தேதி போலீஸ் அவங்களை பிக் பண்ணும் எதற்காக இவ்வளவு உரையாடல் நடக்கணும் இதைத்தான் தொடர்ச்சியா வைக்கிறோம் இன்னைக்கு அண்ணா யுனிவர்சிட்டி முன்னாள் பி ஓ நடராஜன் சொல்றாரு இல்ல இல்ல எங்க அண்ணன் இறந்ததுக்காக பேசுனாங்கன்னா அது ஏத்துக்கவே முடியாது அண்ணன் இறந்திருக்கலாம் ஆனா பேட்டர்ன் ஆஃப் கால்ஸ் அண்ணா யூனிவர்சிட்டியில் அவருக்கு இருக்கக்கூடிய ஆளுமை வெளியே வந்த பிறகு கூட அண்ணா யுனிவர்சிட்டினுடைய கேட் கண்ட்ரோல் அதெல்லாம் கோர்ட்டுக்கு அவர் போகட்டும் கோர்ட்ல கேள்வி இன்னைக்கு நிலம் எப்படி ஆகி பல விஷயங்கள் இன்னைக்கு அவங்க டிஃபமேஷன் சூட்டு போட்ட பிறகுதான் கோர்ட்டில் கேள்வி மூலமாக வெளியே கொண்டு வர வேண்டிய கடமை நமக்கு இருக்கு அதனால நான் வரவேற்கிறேங்கன்னா இன்னைக்கு அதே நேரத்தில் அந்த சகோதரி அண்ணா யூனிவர்சிட்டி சகோதரியினுடைய லாயர் அவரை கண்டுபிடித்து எங்கிட்ட இருக்கக்கூடிய டாக்குமெண்ட்லாம் அவர்கிட்ட கொடுத்து அவரை அப்பீல் போக சொல்றக்கான வேலைகளையும் நான் இறங்கி இருக்கிறேன் அதாவது அண்ணா யூனிவர்சிட்டி இந்த பாலியல் குற்றத்துல விக்டமாக இருக்கக்கூடிய சகோதரியினுடைய லாயர் அவர் சொன்னார் எனக்கும் சமாதானம் இல்லை நான் அடுத்து போகணும் அப்படி அதனால நம்மகிட்ட இருக்கக்கூடிய எவிடென்ஸ் எல்லாம் கொடுத்து நீங்கள் போங்க இதை வச்சு இன்னும் போங்க வேற சிபிஐ கேளுங்க சிபிஐ வந்து முழுதாக அதை செக் பண்ணட்டும் யாரையாச்சும் விட்டுருக்காங்களா கோட்டை விட்டுருக்காங்களா இன்னொன்று நான் சொல்கிறேங்கண்ணா இன்னைக்கு பத்திரிகை நண்பர்கள் சொல்றேன் நான் எஸ்ஐடியை சேலஞ்ச் பண்ணுறேங்கண்ணா நீங்கள் ஞானசேகர்ன்றது கைப்பற்றப்பட்ட மொபைல் ஃபோனில் என்னை பொறுத்தவரை ஞானசேகரனுடைய மொபைல் போனில் வேற வீடியோவும் இருந்துச்சு அந்த விக்டிமை ட்ரேஸ் பண்ணுறதுக்கு எஸ்ஐடி முயற்சி எடுக்கலை அந்த வீடியோவில் இருக்கக்கூடிய பெண்மணி யார் முயற்சி எடுக்கலை அவங்களா கேஸ் கொடுத்தா எடுத்துக்கலாம் ஒரு கேஸ் கொடுத்தாங்க மே பதினாலாம் தேதி ஒரு கேஸ் கொடுத்தாங்க ரெண்டு கேஸ் கொடுத்தாங்க இதை மட்டும் இன்வெஸ்டிகேட் பண்ணுவோம் ஞானசேகரனுடைய மொபைல் ஃபோன் தமிழ்நாட்டினுடைய ஃபொரன்சிக் லேபுக்கு போயிட்டு வந்த பிறகு அந்த ஃபோனில் வேற வீடியோஸ் இருந்துச்சு அப்போ எஸ்ஐடி முயற்சி எடுத்து அந்த பெண் யார் அப்படிங்கிற ட்ரேஸ் பண்ணி அவங்க கிட்ட கம்ப்ளைண்ட் வாங்க வேண்டிய பொறுப்பு எஸ்ஐடி இருக்கு அத செய்யல அதனால எஸ்ஐடி என்னைய சம்மன் பண்ணும் நான் பேசுறேன் நான் எம் ரெடி எப்படி சொன்னீங்க எஸ்ஐடி அதிகாரி சம்மன் பண்ணுறேன் எஸ்ஐடி ஆஃபீஸுக்கு போறேன் இந்த அடிப்படையில் சொன்னேன் அந்த வீடியோவை ஏன் நீங்க வந்து ஃபாலோ பண்ணி அவங்ககிட்ட ஒரு கம்ப்ளைண்ட் வாங்கல அதையே மறைச்சிங்க அதனால எஸ்ஐடி இந்த பிரச்சனையை பொறுத்தவரை கோர்ட்டை பொறுத்த நான் கோர்ட்டு கிட்ட நீங்க கொடுக்கற எவிடன்ஸ் தான் கோர்ட்டு பேசுவான் கோர்ட்டுக்கு எல்லா எவிடன்ஸும் கொடுக்க மாட்டாங்க

நீங்கள் கோர்ட்டுக்கு கொடுத்த சார்ஜ் ஷீட் கோர்ட் ஆர்கியூ பண்ணுது நீங்கள் சார்ஜ் ஷீட்லேயே பல ஓட்டைகள் இருக்கு சார்ஜ் ஷீட்டில் பல விஷயங்கள் சேர்த்தவே இல்லை யாராவது துணை போய் இருக்கக்கூடிய சப் இன்ஸ்பெக்டரையே அரஸ்ட் பண்ணல இத்தனை பேர் மொபைல் ஃபோனில் பேசுகிறாங்க ஏன் மினிஸ்டர் சம்மன் பண்ணி கேட்கல இன்னைக்கு நான் மா சுப்பிரமணியன் குற்றவாளி நான் சொல்லிங்க மா சுப்பிரமணியம் அவர்கள் இருபத்தி நான்காம் தேதி இருபத்தி மூன்றாம் தேதி இருபத்தி ஐந்தாம் தேதி சம்பவத்திற்கு தொடர்பு இருக்கு நீங்க ஏன் கேட்கல பதில் சொல்ல வேண்டியது அவருடைய கடமை அவருடைய பிஏக்கு என்ன வேலை கோட்டூர் சமூகத்தில் பேசணும் கோட்டூர் சண்முகத்துக்கு என்ன வேலை மாசு விட்ட ஃபர்ஸ்ட் கால் பேசுவேன் ரெண்டாவது கால் வந்து பி ஆர் ஓ நடராஜன் பேசுவேன் மூணாவது கால் ஞானசேகரன் பேசுவேன் மூணுமே அடுத்தடுத்த கால் இதையெல்லாம் நியாயமான அடிப்படையில் நாங்கள் கேட்கின்றோம் அதனால் நிச்சயமாக இந்த கேஸ் சிபிஐக்கு போகணும் சார்ஜ் ஷீட் எங்களுக்கு கிடைக்கல இது வந்து ஒரு ஒரு சீக்கிரட்டிவ் ப்ராசஸ் இது எஃப்ஐஆர் கூட சீக்கிரட்டாக தான் வச்சுருந்தாங்க லீக் ஆயிடுச்சு அதனால் தொடர்ந்து இந்த போராட்டம் இருக்கும் வேறு யார் டிஃபமேஷன் சூட் போட்டால் தயவு செஞ்சு போடுங்க அதெல்லாம் பார்த்துக்கலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை அனால அந்த பாதிக்கப்பட்ட சகோதரியினுடைய லாயர் அவங்க கிட்ட அந்த டாக்குமெண்ட்டை கொடுத்து அவர் அப்பீல் பண்ண சொல்றேக்கான வேளையில தனிப்பட்ட முறையில் நான் இறங்கி இருக்கேன் மாசுபத்தி என்ன சொல்றாங்க என்கிட்ட நிறைய தேதி 25 ஆம் தேதி பேசினதால அவருடைய மொபைல் போன்ல இருந்து கோட்டூர் சண்முகத்துக்கு டைரக்டா பேசின ஒரே நாள் இருபத்தி நான்காம் தேதி தான் ಅದக்கு முன்னாடி நாட்களும் பேசல பின்னாடி சில நாட்களும் பேசல அவருடைய பெய்ய துளசி மூலமாகத்தான் அவர் பேசுறாரு இருபத்தி நான்காம் தேதி ஞானசேகரன் அந்த போலீஸ் ஸ்டேஷன் லாக் இருந்து வெளியே வந்த பிறகு கோட்டூர் சண்முகத்திற்கு அரை மணி நேரத்துல மா அவர்கள் பேச வேண்டிய காரணம் என்ன காரணமே இல்ல சார் எங்களுக்கு கூடிய வட்ட செயலாளர் நான் பேசுறேன்னு சொன்னா அடுத்த அஞ்சு நாள் ஏன் பேசல அதுக்கு முன்னாடி அஞ்சு நாள் ஏன் பேசல அதனால மா அவர்களை பொறுத்தவரை இதெல்லாம் பதிலளிக்க வேண்டிய கடமை இருக்கு எங்க சொல்லணும் எஸ்ஐடி சொல்லணும் எங்க சொல்லணும் காவல்துறை அதிகாரிகள்கிட்ட சொல்லணும் எதுவுமே சொல்லாம நாங்கள் கேள்விகள் கேட்கின்றோம் முழுவதுமாக உண்மை வர வேண்டும் என்று விரும்புகின்றோம் அதான் எங்க வேலையோ தவிர எங்கிட்ட போலீஸ் இயந்திரமோ இயன்றமோ டிபார்ட்மெண்ட்டோ டிபார்ட்மென்ட்டோ கையில ஒரு நூறு கான்ஸ்டபிளோ இல்ல இந்த கேஸ் எடுத்து நாங்க நடத்றோம் இருக்கக்கூடிய ஆதாரத்தை வைத்து உண்மையான கேள்விகளை கேட்கின்றோம் பதில் சொல்ல வேண்டிய கடமை அரசுக்கு இருக்கு சார் எக்ஸ்டென்ட் இன்வெஸ்டிகேஷன்ல போறது வரைக்கும் பாலிஸ்டர் ரிசோர்ஸ் இருக்க இல்ல இம்போர்ட் இதுக்கு தடை கேட்டு போரணம்னு பல விஷயமா கோரிக்கை கொடுத்துட்டு இருக்காங்க சில ஒரு சில கார்ப்பரேஷன்ங்கள் மட்டும் பயன் பெறுறதனால

நீங்க நீங்க கேட்ட கேள்விய நீங்க கேட்ட கேள்வியை கேள்வியை திரும்ப சொல்றேன் தொழில்துறையினருடைய கோரிக்கையை பரிசீலனை கோயம்புத்தூர் இருக்கக்கூடிய நிறுவனத்திற்கு இருக்கக்கூடிய நிறுவனம் நீங்க ஆர்டிபிஷியல் ஃபைபர்ஸ் ஆர்டிபிஷியல் ஃபைபர்ஸ் எனக்கு இந்தோனேஷியா போன்ற நாடுகள் வந்து முக்கியத்துவம் கொடுக்கறாங்க நார்த் இந்தியாவில் ரெண்டு கம்பெனி டாமினேட் பண்றாங்க இதனால வந்து பிரச்சனை ஆகுது அப்படிங்கிற ஒரு அடிப்படை தன்மை இருக்கு கோயம்புத்தூர்ல ஆர்டிஃபிஷியல் ஃபைபர்ல யார் இருக்காங்களோ அவங்கள கூட்டிகிட்டு போய் நிதியமைச்சரை பார்க்க வச்சோம் இவங்க எல்லாம் வந்து பார்த்தாங்க அவங்களுக்கு எந்த விதமான கம்ப்ளைண்ட் இப்போ இல்லைங்கண்ணா நிதியமைச்சரை பார்த்து பார்த்த பிறகு ஆர்ட்டிஃபிஷியல் ஃபைபர் மேனுஃபேக்சர் பண்ணக்கூடிய கோயம்புத்தூரை சார்ந்த தொழிலதிபர்களுக்கு பிரச்சனை இல்லை அதற்கான நிவர்த்திகள் சில இடத்துல கொடுத்துருக்கோம் ஆனால் டெக்ஸ்டைலை பொறுத்த வரைக்கும் இட் இஸ் வெரி டைனமிக்ங்க நான் இரண்டு வருடத்திற்கு முன்பு கொடுத்த தீர்வு எனக்கு அப்ளை ஆகாது இட் இஸ் ஸோ டைனமிக் மாறிக்கிட்டே இருக்கும் அதனால் எங்களை பொறுத்தவரை அண்ணன் கேட்குற கேள்வி தவறுன்னு நான் சொல்ல அதே பதிலை தான் நான் திரும்ப சொல்கிறேன் பிரச்சனைகள் வரும்போதெல்லாம் அதை தீர்ப்பதற்கான எல்லா முயற்சியும் எடுக்கிறோம் ஒரே பிரச்சனை தொடர்ந்து இருப்பதில்லை ஒரு காலத்தில் இம்போர்ட் வேணும்னு கேட்டாங்க இன்னைக்கு இம்போர்ட் டியூட்டி வேண்டான்னு கேட்குறாங்க ஆர்எஸ் பாரதி அவர்களை பொறுத்தவரை சில பேர்ல அரசியல் ரிட்டையர்மெண்ட் ஏஜ் வைக்கணுங்கன்னா எழுபது அறுபத்தஞ்சு எழுபத்தஞ்சு அப்படின்னு அந்த ரிட்டையர்மெண்ட் ஏஜை தாண்டிட்டோம் அப்படின்னா புத்தி பேதளித்து விடும் என்பதற்கு ஒரு ப்ராப்பரான உதாரணம் ஆர்எஸ் பாரதி அதாவது ஏகெல்லாம் தாண்டி இன்னும் அறிவாலயத்தினுடைய கொத்தடிமையாக நான் அது பதில் சொல்லணும் இருந்தால் கரெக்டாக கேட்டிங்க அறிவாலயனுடைய வாசல் அறிவாலயத்தினுடைய வாசல்ல கொத்து அவர் வயசு என்னங்கண்ணா என் வயசு என்ன என் வயசுக்கு அரசியா பற்றி நல்லா பேசவே கூடாது ஆனால் அவர் பேசக்கூடிய வார்த்தை நான் கோயம்புத்தூர் பார்த்தேன் அந்த பப்ளிக் மீட்டிங் முடிச்சிட்டு ப்ரெஸ் மீட்ல அவ்வளவு தரம் தாழ்ந்த வார்த்தைகளை பயன்படுத்துறாங்க இதுக்குத்தான் டங் கண்ட்ரோல் இல்லை நாவடுக்கம் இல்லை அவங்க எல்லாம் அந்த ரிட்டையர்மெண்ட் ஏஜ் வந்தோடனே வீட்டுக்கு இளைஞர் அதனாலதான் நம்முடைய சமுதாயத்தில் சொல்லுவோம் வனப்பிரஸ்தம்னு சொல்லுவோம் வனப்பிரஸ்தம் அதாவது காட்டுக்கு போயிருப்ப எல்லாத்தையும் விட்டுட்டு தொடர்ந்து அரசியலில் இருந்தால் வரக்கூடிய பிரச்சனைகள் தான் அதனால் அவர் கேட்ட அந்த கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொல்லி நான் கொச்சைப்படுத்த விரும்புலிங்க